இணையறதுக்கு முன்னாடியே இணையறதுக்கு முன்னாடியே மூவாயிரம் பேர்னு உங்களுக்கு வித்து அதான் உங்களுக்கு முதல்ல செய்தி மூவாயிரம் பேரு போட்டீங்க எப்படி போட்டீங்க சேர்ந்த பிறகு தானே எண்ணிக்கை தெரியும் சேர்றதுக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்சது மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் இங்க பாருங்க தீமுகாவே இருந்து நாங்க தான் வளர்க்க வேண்டியது அதுக்கு அந்த அவர் என்னைய சொல்லல வேறங்கற அண்ணாவையும் அவங்க தலைவர் கருணாநிதியும் சொல்லிட்டாங்களா ஏன்னா நாங்க வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல திராவிடர் கழகத்திலிருந்து திமுக பிறந்தது காரணம் என்ன காரணம் என்ன நீங்க சொல்லுவீங்களா அவர் சொல்லுவார் அவரே சொல்லியிருக்காரு எங்க ஊர் வேலூர் பிறந்தார் பெரியார் வந்தார் மணியம்மையை கூட்டிட்டு போயிட்டார் மணியமையை திருமணம் செஞ்சார் அதுலேருந்து அண்ணா வெளியில வந்தார் மணியன்மையும் பெரியாருடைய திருமணத்தில் பிறந்தது தான் திமுக என்ன ஏன் அண்ணா வெளியில வந்தார் பெரியாரை எதிர்த்து வந்தார் எதிர்த்து பேசி வந்தார் அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் பெரியார் அவர்களை விமர்ச்சி பேசுனதுல நாங்க ஒரு துளி கூட பேசிருல அப்பா அவர் சொல்றது யாரை சொல்றாரு தெரியுமில்ல அவங்க ரெண்டு பேரையும் தான் சொல்றாரு என்னையே சொல்றேன் என்னைன்னு சொன்னாரா இல்ல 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 அப்படியா அப்ப அவங்க ரெண்டு அவங்க தானே அவங்க பேரறிங்க அண்ணாவையும் மதிப்பு மிக்காயா கலைஞர் கண்ணாண்டிய அவர்னு அவர் பேசியிருக்கிறாரு அத நான் வரவேற்கிறேன் வேற முதல்வருடைய அண்ணன் பையன் கார்த்திக் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருக்காரு குறிப்பா புயல் வந்து ஆதரவாளர்கள் எல்லாம் வந்து முதல்ல வந்து உங்களை குற்றச்சாட்டு நீங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரபாகரன் குடும்பத்துல இருந்து புயல் தரப்புல இருந்து வந்து சீமான் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லி கருத்து முன்வைக்கிறாங்க பிரபாகரன் பிள்ளைகளுக்கு வந்து பிரபாகரனுக்கு ரத்த உறவு கிடையாது லட்சிய உறவு தான் இந்த லட்சிய உறவுன்னு பார்த்தா இந்த மண்ணில் முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி செத்தவன் இப்போ அவர் லட்சியத்துக்காக நிற்கிற நாங்கள்லாம் தான் அவர் ரத்த உறவு புரியுதா உங்களுக்கு வேற ஏதாவது கல்விக்கா அந்த கார்த்திக் மனோகர் சொல்றதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியது இல்லை உலகங்க இருக்கிற என் சொந்தங்கள் சொல்லிடுவாங்க நீங்க உங்களுக்கு தெரிய வரும் வேற நீங்க ஏன் இப்படி பேசிக்கிறீங்க நான் பிரபாகனை சந்திக்கலைங்கிறேன் நீங்க எட்டு நிமிஷம் சந்திச்சீங்க ஒருத்தர் பத்து நிமிஷம் சந்திச்சாரு ஒருத்தர் இந்த படம் பொய்ங்கிறாரு இப்ப இந்த சந்திச்சது உண்மையா இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா எது நம்புறீங்க இப்போ நான் சொல்றேன் நான் எங்க அண்ணனை சந்திக்கவே இல்லை இப்ப எதை நம்புறிய நம்பர் இல்ல போயிட்டாருங்க வேற ஏதாவது கேள்விக்கா வேற ஏதாவது கேள்வி இருக்கா எதுல நான் பீ இல்ல இல்ல நான் பீச்சுமே ஏடிஎம் ஏடிஎம் டிஎம் கேட்கறதுனால நான் பீச்சு

இந்த கொஸ்டின்கா இந்த இப்படி பேசிக்கிற கொஸ்டின்கா யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு எனக்கு அதுக்கான தேவையும் இல்ல அவசியமும் இல்ல அது தேவை தேவைனா தானே செய்யணும் அந்த போட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிற அப்புறம் என்ன போயிட்டு இருக்கிறீங்க சந்திக்கவே இல்லைங்கிற திருப்பி திருப்பி போயிட்டு இருக்கிறீங்க முடிஞ்சல பிரச்சனை வேற ஏதாவது இருக்கா கேள்வி

நானே பெரிய பவுன்சர் தான் இல்ல யாராவது கேட்கறது இல்ல எப்படி சண்டை போட்டு காட்டணுமா இல்ல ஏதாவது தம்பி வேற ஏதாவது கேளுங்க தம்பி ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும் மக்களுக்கு என்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கு என்று ஒன்று இல்லைங்கிற மாவோ இந்த மண்ணில் என் மக்களுக்கு என்று ஒரு படை இருக்கு நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி பட அது வரை நான் அன்னைக்கும் சொன்னதான் அதே நேரத்துல சொன்னேன் நீ ஒருபடி மண்ணையும் எடுக்க முடியாது தோண்ட முடியாதுன்னு இது தன்னெழுச்சியாக என் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி இதுல யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது பிஜேபி நிறுத்தியதுனா கொண்டு வந்தது யாரு திமுகவின் தீர்மானத்துல அது அதை அது அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏழம் விடும் போது மௌனமா இருந்தது ஏன் பிஜேபி அமைச்சரை கேட்கறாங்களா நான் இத்தனை முறை ஏழம் விடும்போது டெண்டர் விடும்போது பேசாமையே வாய் இருக்கீங்க அப்போ உங்க எதிர்ப்புக்கு இல்லை மக்களின் தன்னளிச்சியான கிளர்ச்சியான பேர் எதிர்ப்புக்கும் புரட்சிகர போராட்டத்துக்கும் கிடைத்த வெற்றி அதுதான் நியாயமானது அதை ஒத்துக்கிறதுக்கான நேர்மையும் உண்மையும் உங்களுக்கு இருக்கணும் வேற வரவேற்கிறேன் வரவேற்கிறேன் சந்திக்கிறதுக்காக போயிட்டு இருக்கேன் நீங்க வரணும் பெரியாரை பற்றி பேசணும் என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும் பெண்களுக்கு தாலி ஒரு அவமான சின்னம் அதை அறுத்தறிய சொன்னார் நாங்கள் அறுத்தெறிஞ்சோம் கற்பப்பை வந்து அடிமை சின்னம் நீ புள்ள பக்கிற எந்திரன்ல அதை அறுத்தெறியணும் நீ சுதந்திரமாக இருக்கணும்னு சொன்னார் அதை அறுத்து எரியலை அதெல்லாம் சொல்லணும் நீங்கள் சொல்லணும் கடவுளை கற்பித்தவன் காட்டு ராண்டி வணங்குகிறவன் நான் நம்புகிறன் அயோக்கியோக்கியன் அதெல்லாம் சொல்ல வந்து பேசணும் தமிழ் ஒரு சனியன் தமிழ் மொழியை விட்டொழிங்கள் அது காட்டுமிராண்டி மொழி தமிழ் வந்து தமிழ் பேசுறவன் முட்டாள்களின் வாசை இதெல்லாம் பெரியார் பெருமையா பேசிருக்காருன்னு பேசி பேசணும் வீரமிக்க ஆண் அதை துணிவுமிக்க பெரியாருடைய தொண்டர்கள் பெரியாருடைய வழி தொண்டர்கள் வழிபாட்டாளர்கள் அங்க வந்து பேசணும் சீமான் பெரியாரை திட்டார் பெரியாரை இழிவா பேசிட்டார் அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நல்ல ஆண்மகன் சொல்லணும் எப்படி சொல்லணும் அங்க வந்து சொல்லணும் பெரியாரை பத்தி பேசி ஓட்டு கேட்கணும் சரியான வீரமிக்க ஆண்மக்கள் அங்க வந்து பேசணும் அங்க பெரியார் அங்கிட்டு விட்டு காந்தி படத்தை கட்டு ஓட்டு கட்டா பிஞ்ச செருப்பு வச்சு பிச்சு ஒன்னு பேச துப்பு எதுக்கு உனக்கு பெரியார் பெரியார் ஏத்தான கட்சி ஆரம்பிச்சுங்க எந்த இடத்துல ஒன்றுங்கிற நீங்கள் வரணும் பெரியாரை பற்றி பேசணும் என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும் பெண்களுக்கு தாலி ஒரு அவமான சின்னம் அதை அறுத்தறிய சொன்னார் நாங்கள் அறுத்தறிஞ்சோம் கற்பப்பை வந்து அடிமை சின்னம் நீ புள்ள பக்கிற எந்திரில்ல அதை அறுத்தறியணும் நீ சுதந்திரமாக இருக்கணும்னு சொன்னார் அதை அறுத்து எரியலை அதெல்லாம் சொல்லணும் நீங்கள் சொல்லணும் கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி வணங்குகிறவன் நான் நம்புகிறவன் அயோக்கியன் அதெல்லாம் சொல்ல வந்து பேசணும் தமிழ் ஒரு சனியன் தமிழ்மொழிய விட்டொழிங்கள் அது காட்டு முராண்டி மொழி தமிழ் வந்து தமிழ் பேசுறவன் முட்டாள்களின் பாசை இதெல்லாம் பெரியார் பெருமையா பேசிருக்காருன்னு பேசி பேசணும் வீரமிக்க அந்த தலைவர்கள் பெரியாருடைய பெருந்தொண்டர்கள் பெரியாருடைய வழி தொண்டர்கள் வழிபாட்டாளர்கள் அங்க வந்து பேசணும் ஸ்ரீமான் பெரியாரை திட்டார் பெரியார் எளிவாக பேசிட்டார் அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நல்ல ஆண் மகன் சொன்னேன் எப்படி சொன்னா அங்க வந்து சொன்னேன் பெரியாரை பத்தி பேசி ஓட்டு கேட்கணும் சரியான வீரமிக்க ஆண் அங்க வந்து பேசணும் அங்க பெரியார் அங்குட்டு விட்டு காந்தி படத்தை காட்டு ஓட்டு கேட்டா பிஞ்சை செருப்பு பிடிச்சி விடுவாங்க ஐயா ஒன்னு பேச குப்புள்ள எதுக்கு உனக்கு பெரியார் பெரியார் தான கட்சிய ஆரம்பிச்சீங்க எந்த இடத்துல ஒன்னு கொள்கை இருக்குது ஆரிய எதிர்ப்பு ஆரிய ராஜாஜி துணை இல்லாமையா திமுக அரிய நிலை ஏறிச்சு என்ன வீரமிக்கான் மக்கள் ஆரிய எதிர்ப்பு ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செலியனின் பெற இந்த திருத்து திராவிட படையை கடக்க எவனாராயிரும் நினைக்கிறீங்க இது ஒரு கூட்டம் முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்ந்து நூத்தி ஐம்பது பேரை கூட்ட முடியல நீ என் ஒத்த மகனை ஏத்து மொத்த பேருந்து ரெண்டு நின்றுட்டு இருக்கேன் நீ என் தலைவனை ஏத்து இருபது நாடு சேர்ந்து சண்டை போட்ட இத்தனை கட்சியை கூட்டிகிட்டு என்ன பயல எழுத்து நிக்க முடியல கேள்விக்கு பாண்டே பீகாரிய பிராமணன் அவன் கூட்டி இருந்த எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான் இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிவாளி ரங்கராஜ் பாண்டே அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெற்குது வடக்குது எத்தனை ஆறு இருக்கு ஏரி இருக்கு குளம் இருக்கு எத்தனை சமூகம் இருக்கு எதுவும் தெரியாது ஆனா பாண்டைக்கு தெரியும் தெக்கு வடக்குல முக்கு முடு கூட தெரியும் நீ வச்சு வேலை செய்ய பாப்போம் இப்ப ராபின் சர்மான்னு ஒருத்தனை கூட்டிட்டு வந்த அவன் தெரியனா இல்ல வைசியனா யார் அவன் நீ சொல்ற சோக்கால்தான் ஆரியன் பிராமணன் தான் ராபின் சிங் சர்மாவுக்கு பதிலா எங்கூர்ல ஒருத்தர் ஆரி ஆரியகார ராஜா சர்மா ஐயா எச் ராஜா அவர் பேர் அறிஞர் அவருக்கு தமிழ் தெரியும் தமிழ் இலக்கியம் தெரியும் பாண்டேக்கும் தெரியும் அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு அடிச்ச அடியில செவல் திரும்பி எஸ் வி சேகர் பின்னாடி சுத்திக்கிட்டு நீங்க நீ என்ன நீ வச்சுக்கிற எஸ் வி சேகர் அப்பாவுக்கு எதுக்கு பேர் வைக்கிற எதுக்கு வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு வா தமிழ் இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வச்ச எங்க தாத்தா இருக்கான் தமிழ் தாத்தா ஊவே சாமிநாதகிற பேரை வை தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளின் குரு ஒருத்தருக்கார் ஆசான் சூரிய நாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை கலைஞர் என்று மாத்தி வச்ச பெருந்தகை அவர் பேரவை தமிழ் இலக்கிய உலகில் பெரும் பாச்சலை ஏற்படுத்திய பாட்டை ஒருத்தருக்கான் பாரதி அவன் பேரவையி எதுக்கு எஸ் வி சேகர் அப்பா பேரவைக்கிறீங்க நீங்க சொன்னதை நிறைவேற்றிட்டேன் நான் சொல்றதை நிறைவேற்றிக்கணும்னு என்ன சொன்னீங்க தேர்தல உங்களுக்கு ஓட்டு கேட்க அவர் ஓட்டு கேட்டா அவர் வாழ்ற தெருவில் இருக்கிற பிராமணன் கூட உங்களுக்கு போட மாட்டாங்க என்ன உளவுத்துறை வச்சிருக்கீங்க அதிகாரத்துங்க நல்ல சர்வே தரச்சுங்க எனக்கு எதுக்கு நிறைய இருக்கு எனக்கு தேவையில்லை எனக்கு காது வழியை வழிஞ்சிக்கிட்டு இருக்கு இருக்கிற மொழியை செயல்படுத்த நேரம் இல்லை காலம் இல்லை நீங்க பாட்டு பீட்டு கேதி எனக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி பெரியார் நீங்க திராவிட குறியீடாக்குறீங்க நாங்கள் இவன் வந்து தமிழ் தேசியத்தின் எழுச்சி அதனுடைய முகம் முகவரி பேர் பெரும் அடையாளமா நாங்கள் பாக்குறோம் நீங்க தமிழை சனியன் காட்டு முறாங்கி மொழிங்கிறீங்க எங்கள் தலைவனுக்கு தமிழ் உயிர் முகம் முகவரி அடையாளம் எல்லாம் ரெண்டுதான் எதிர் எதிர் கோட்பாடு திராவிடத்தின் குறியீடு பெரியார் தமிழ் தேசியத்தின் பெரும் குறியீடு பிரபாகரன் அப்ப ரெண்டு தான் நம்ம மோதணும் தம்பி தமிழ் நீ <önemli> <li> இப்ப அடிச்ச அடியில் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்புல எங்குல அவர்கள் திராவிடம் ஆண்டுகளுக்கு தொன்ம தமிழ் முன்னாடி வந்த திராவிட தூரு பிடிச்சிருந்தது தொடச்சு தமிழ் தேசிய எரிஞ்சுக்கிட்டு இருக்கு குறுக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருக்க கூடாது புரியுதா திராவிட பு திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று எந்த இடத்துல திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று சொல்ல வேண்டிய தேவை எந்த இடத்துல திராவிட புலி நாங்க கேட்டது திராவிட ஈழமா தனித்தமிழ் ஈழமா எதையாவது பேசிட்டா துணைக்கு எங்கயா தோண்டி எடுத்துட்டு வராது நான் நேருக்கு நேரம் நிக்கிறேன் பேசு நான் தமிழனா திராவிடனா உங்ககிட்ட கேக்குறேன் நாங்கள் தமிழர்களா திராவிடர்களா தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது என்பதே திராவிட எழுச்சிக்கு எதிரானதுன்றார் ஐயா பெரியார் தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது திராவிட எழுச்சிக்கு எதிரா இந்த திராவிட வேற பக்கம் இருக்கார் தமிழர் வேற பக்கம் இருக்கார் இருக்கிறாரா இல்லையா நான் கேட்டதுக்கு பதில் சொன்னோம் தமிழுக்கு தமிழை அழிய விடக்கூடாது தமிழை காப்பாற்ற வேண்டும் தமிழுக்காக உழைக்க வேண்டும் தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்ற பேசுற கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று ஐயா பெரியார் சொல்றார் இந்த மற்றவர்கள் யாரு நாங்க தமிழர்கள் என் மொழி அழிந்து விடக்கூடாது என் மொழி சிதைந்து விடக்கூடாது அதை காப்பாற்றணும் அதுக்காக உழைக்கணும் அதுக்காக உயிரை கொடுத்தேனும் போராடணும்னு எண்ணூறு பேருக்கு மேல போராடி சேர்த்துருக்கான் என் முன்னவர்கள் அவன் மொழி போற மரபரா இருக்கான் அப்ப இந்த கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையா இருக்கணும் மற்ற மக்கள்னா இந்த மற்ற மக்கள் யார் அப்ப திராவிடம் இந்த மற்ற மக்கள் தனியா இருக்கான்ல இருக்கானா இல்லையா நான் கேட்கறது கேள்வி நீங்க கேட்டா நான் கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன் நீங்க கேட்டா மட்டும் நான் சொல்லணுமா நீங்க தலைமை ஆசிரியரா நீங்க கேள்வி கேட்க பதில் சொல்லு நான் கேட்கறதுக்கு ஒரு தடவை சொல்லு அப்பெல்லாம் நான் கட்சி தலைவில் அப்பெல்லாம் கிடையாது வேற ஏதாவது கேள்வி இருக்கா அது அந்த ஞான சேகரனுக்கு ஏன் கொடுக்கல இப்ப நான் ஒன்னு கேட்கிறேன் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மூன்றரை ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குன்னு மாண்புமிகு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் பேசுன பேச்சிருக்கு அறிவார்ந்த பெருமக்கள் நீங்க கேட்டுக்கணும் ஒரு லட்சம் போராட்டம்னா ஒரு லட்சம் பிரச்சனை இருக்கீங்க எல்லாத்தையும் தீர்த்துட்டேன்னு சொன்னது யாரு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னது யாரு ஒரு லட்சம் போராட்டம்னா அப்ப லட்சக்கணக்கான பிரச்சனைகளுக்கு மக்கள் போராடுறாங்க இந்த ஒரு லட்சம் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்த நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட தங்கச்சிக்காக போராட வந்த எங்களை அனுமதி மறுத்தது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் முன்னின்று அனுமதி மறுத்தது அப்ப குற்றவாளி ஞானசேகரன் அரசா பதில் இருக்கா என் வீட முற்றுகையிட்ட மூணு மணி நேரம் அதிகாரம் கொடுத்து ஒளிபெருக்கி வச்சு பேசி என் படத்தை ஜட்டியோட பட்டையை போட்டு அடிச்சு நொறுக்கி பேசுற வரைக்கும் அனுமதி கொடுத்த காவல்துறை எங்களையே நான் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கா நின்று போராட அனுமதி தரல பதில் உண்டா பதில் இருக்கா சபாநாயகர் வார நாடாளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றத்துக்கும் சரி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகி நடுநாயகமாக இருந்து சபையை நடத்தணும் அதான மரபு அதான மரபு தமிழ்நாட்டின் சட்ட சபையினுடைய சபாநாயகர் உங்களுக்கு புரியுது ஆ மே சபாநாயகர் அவர்கள் வந்து என் தம்பி ஞானசேகரன் பேசுறாருன்னா அது எப்படி எடுத்துக்கிறது ஏன் அதை நீங்கள் கேள்வி கேட்கல எந்த பொறுப்பும் இல்லாம நடுநிலையா இருந்து அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கும் அரவணைச்சி சபையை நடத்தக்கூடிய சபையின் நாயகர் ஒரு ஆக்டிவிஸ்ட ஒரு குற்றவாளிய ஒரு வன்புணர்வு இந்த மாதிரி ஒரு குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவனை என் தம்பி ஞானசேகரன் சொல்றார் என்றால் இதை எப்படி எடுத்துக்கிறது எதை பத்தி பேச நீங்க தகுதி நேர்மை அருகதை வச்சிருக்கீங்க அவதூரை தவிர ஒன்ற ஏதாவது இருக்கா அற்ப விமர்சனம் அவதூறு குப்பை தவிர வேற ஏதாவது இருக்கா ஆக்கப்பூர்வமா ஒரு கேள்வி என்னை நோக்கி எழுப்ப உங்களுக்கு ஏதாவது யாருக்காவது இருக்கா யாருக்காவது இருக்கா இருக்கா புதுசா நாங்க ஏதாவது பெரியார பத்தி பேசுறோமா பெரியார் பேசியது எளியதை எடுத்து பேசுறோம் அதுல என்ன உங்களுக்கு என்ன மறுப்பு இருக்கா கேட்டு இருக்கா அதுதான் நீங்க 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 காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸ் வாழ்கன் பேசி வந்த நீங்க எதுக்கு காங்கிரஸை திட்டிட்டு வெளியில வந்தீங்க கடவுள் இல்லைன்னு பேசி இருந்த பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஒன்றே குளம் ஒருவனே தேவன் ஏன் வெளியில வந்து பேசுனீங்க அது மாதிரி இப்பதான் தலைவலிக்குது அப்போதானே மாத்திரப்பட முடியும் இவ்வளவு தவறான புரிதல் தவறான புரிதல் இல்ல அப்படி நடந்து இருக்காங்க ஒண்ணு இல்லையா அப்பா பேரறிங்கற அண்ணா தவறான வழிகாட்டுதல் காட்டுதல் ஐயா கருணாநிதி ரொம்ப நாளா திமுக வந்த பெரியாரை ஏத்துக்கினார் பேசினார் சட்டசபையில இந்த கிழவனை ஏன் தேசிய பாதுகாப்புல கை சேலினு கேட்டிருக்காரு ஐயா பக்தோச்சல ஆட்சி இல்ல அதை எப்படி பாக்குறீங்க பெரியாரை நாங்கள் நான் வழி நடந்த பாதைங்கிறதுக்காக அது அமைதியாக கடந்து போனேன் நீங்கள் பெரியார் தான் எல்லா நோய்க்கும் மருந்துன்னு சொல்லும்போது எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்தை அவர்களுடைய போராட்டத்தை எல்லாவற்றையும் மறைச்சு ஒற்றை குழு நிறு நிறுவும் போது அதை உடச்சு நொறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கு பெரியார் தான் எல்லாங்கும்போது இல்லை பல முறை சொன்னேன் பெரியாரும் போராடினார் ஏற்கிறோம் பெரியார் தான் போராடினார் ஏற்களை எதிர்க்கிறோம் நீ திரும்ப திரும்ப அதை நிறுவ நினைக்கும் போது அதை நுறுக்க வேண்டிய தேவை இருக்குது நான் விட்டுட்டு பேசாம போயிருப்பேன் பின்னாடி வந்த ஒருவர் அதை வீழ்த்தி ஏறும்போது தமிழ் தேசிய அரசியல் இவர் எங்கள் கொள்கை வழிகாட்டினு மறுபடி தொடும் போது ஆடுறான்னு அடிக்க வேண்டியது வருது எந்த இடத்துல அவர் கொள்கை எடுக்கிறீங்கன்னு கேட்க வேண்டிய தேவை வருது விளங்குதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் சும்மா விட்டுட்டு போயிருக்கலாம் என்னை ஏற்று போராடுறேன் எனக்கு முட்டுக சரிவா சரி வா அப்படி வந்துரு பேசாம மட்டும் பேசாமல் என் கோட்பாடு பிரபாகரன் வாழ்க என்பதான் என் கோட்பாடு திராவிடம் ஒளிகள் என் கோட்பாடு தமிழ் தேசியம் வெல்க வளர்க என் கோட்பாடு அதை நீ திரும்பி திரும்பி இந்தி ஒளிகள் தமிழ் வளர்க வாழ்க அதான் எங்க கோட்பாடு அடுத்தவன் தாய்மொழியை ஒழிக்கிறது இல்ல என் தாய்மொழியை அழிக்க விடாமல் பாதுகாக்கிறதா என் கோட்பாடு அப்ப நீ குறுக்க குறுக்க வந்து நிற்கும் போது அப்புறம் அண்ணன் என்ன தம்பி என்ன தாத்தா என்ன அப்பா என்ன கொய்யா அண்ணன் போட்டு வேண்டியதுதான் பாத்துக்கீங்க சேர்ந்த யாரையாவது ஒருவரை ஊடகவியலாளர்கள் மதிப்புமிக்க ஊடக சேர்ந்த யாரையாவது ஒருவரை இரண்டு நிமிடம் பெரியாரை பற்றி பேச ஐயா நீங்க கேள்வி கேட்டி தற்போது குறிப்போதெல்லாம் கூடாது நான் பேசுறது உள்வாங்கணும் அங்க பேசிய யாரையாவது சேர்ந்த யாரையாவது பெரியார் யார் பெரியார் பெரியார் அவ யார் நிமிஷம் பேசுங்க சொல்ல ஏன் ஏறி பேசாம இருந்துச்சு திடீர்ந்து பெரியார பற்றி பேசணும்னால வெளியில ஏன்னா திமுக தேவைப்படுது இஸ்லாமிய மக்களுக்கு பெரியார் இஸ்லாமிய இஸ்லாமியர்னு கூட சொல்ல துளுக்க அவனுக்கு இந்த நாட்டுல என்ன சம்பந்தம் இருக்கு நீ எந்த நாட்டுக்காரன் உனக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் நீ தமிழனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை போய்ச்சிருக்காரு இது தெரிஞ்ச உடனே எங்கட்சியிலிருக்க ரெண்டு இஸ்லாமிய தம்பியை கூப்பிட்டு நாங்கள் பெரியாரை போயிட்டார் இவன் இவள் நாள் இதுக்கு வெளியில் இருந்தான் போய் அப்போயும் சேர வேண்டியதுனே பெரியாரை பேசின வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா பெரியார எப்போ பேசுவார் சீமான் அப்போ போய் திமுக சேரணும்னு பெரியார் மேலே பக்தி கொண்டவர்கள் தானே மாண்புமிகு முதல் வரையும் மாண்புமிகு துணை முதல் வரையும் ஒரு பத்து நிமிஷம் எழுதி வச்சு படிக்காம பெரியாரை பத்தி பேச சொல்லு நான் இருந்து பெரியாரை பத்தி பேசுகிறேன் என்னத்தியாவது பேசிருக்காது பெரியாரை பேசி பெரியாரின் கோட்பாடு கொள்கைகளை பேசி வாக்கு சேகரிக்க பொது தொகு பொதுத்து தேர்தல் பொது தளத்துல இந்த தலைவர்களுக்கு துணிவு இருக்கா அனாதைகளா சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கா நான் நான் தனிச்சு நிக்கிறேன் நான் அநாதையா நீ அப்படிதான் இருந்து சொல்லிட்டு இருந்த அண்ணா பார்த்து பாத்து அரண்டு போய் தெரியுற எதுக்கு பெரியார வச்சிக்கிட்டு பேசிட்டே இருக்கேன் பொது தளத்தில் என் தலைவன் பிரபாகரனை பேசி நான் ஓட்டு கேட்கிறேன் நீ பொது தளத்தில் பெரியார பேசி ஓட்டு கேளு யாரு பெரியார தெரிஞ்சிடும் கேட்டிருக்கீங்களா கேக்குறீங்களா நீ சொல்றபடி அப்படிதானே சொல்ற எங்க அண்ணன் அப்படிதானு சொல்ற அவரையே சொல்லி முப்பத்தாறு லட்சம் ஓட்ட வாங்கி தேர் ஃபோர் போர்ஸ் மாறி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா நிக்கிறேன்ல அப்படி பேசு எதையாவது பேசிட்டு இருக்காதியே தம்பி கிழக்கு சூரியன் உதித்தால் தான் உலகத்திற்கு விடிவு ஈரோடு கிழக்கில் சூரியன் மறைந்தால் தான் தமிழ் சமூகத்திற்கு விடிவு I <laughs> not